பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். சுகன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பழனி கொஞ்சம் கூட சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாமல் இருக்காரு. பழனி கூட ரூம்ல இருக்கும்போதெல்லாம் சுகன்யா பழனியை திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த சின்ன ரூம்ல தங்குறதுக்காக தான் என்னை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தீங்களா? இப்படியெல்லாம் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டேன். உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் வந்து என்ன சொல்லி இந்த கல்யாணத்துக்கு என்னை சம்மதிக்க வச்சாங்கன்னு தெரியுமா? என் தம்பிக்கு சொத்தெல்லாம் கிடைக்கும், பெருசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து தரேன், அது மட்டும் இல்லாமல் வசதி வாய்ப்போடு வாழலான்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் அண்ணங்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு என்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. இந்த சின்ன ரூமில் என்னால் தங்கவே முடியாது. இந்த பெட்டும் எனக்கு பிடிக்கல, இந்த ரூமும் எனக்கு பிடிக்கல. ஏன் தான் இப்படி செய்கிறீங்களோ? உங்களுக்குன்னு தனியாக ஒரு பெரிய ரூமை கட்டுறதுக்கு முன்னாடியே உங்கள் பாண்டியன் மச்சான் உங்களுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் வேற செஞ்சுட்டாரா? ஏன் தான் இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களோ தெரியல அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்கும்போது பழனி அவங்கள சமாதானப்படுத்துறாரு. பழனி ரொம்பவே அமைதியாகவே இருக்கிறாரு. இங்கே சுகன்யாவோட குணம் இதுதான்னு தெரிஞ்சு போச்சு. நாம தான் அமைதியாக இருக்கணும். வெளியில எல்லார்கிட்டையும் சந்தோஷமா பேசுகிற சுகன்யா என்கிட்ட மட்டும் ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு பழனி யோசிக்கிறாரு. மீனாவோட அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு மீனாக்கு ஃபோன் வந்த உடனே பதட்டமாக இங்கே செந்தில் மீனாவை கூட்டிகிட்டு அங்கே கிளம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க, மீனா நீ அங்கே போனதுக்கப்புறமா என்ன ஏதுன்னு சொல்லு, நாங்கள் எல்லாருமே வந்து உங்கள் அப்பாவை பார்க்குறோம், நீ எதுக்கும் அழாதம்மா, கவலைப்படாத, அதான் செந்தில் கூடவே இருக்கான்ல அப்படின்னு சொல்ல உடனே கோமதியும், எங்க எல்லாரும் போய் பார்த்துட்டு வருவோங்க, இங்கே தான் இங்கே சுகன்யா இருக்கால, வீட்டு வேலையெல்லாம் அவள் பார்த்துப்பாங்க, நாம் போய் பார்த்தா தானே இங்கே சம்மந்திக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே கிளம்பி போகிறாங்க. மீனாவுக்கு ஆறுதலாக பக்கத்துலேயே இருக்கணும்னு கோமதி நினைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சுகன்யாவுக்கு அவ்வளோ கோபம் வருது. என்னது, வீட்டு வேலையை நான் செய்யணுமா? அப்போ வீட்டு வேலையை செய்யதான் இங்கே என் வீட்டுக்காரர் என்னை கல்யாணம் முடிச்சு இங்கே கூட்டிகிட்டு வந்தாரா என்ன? இந்த என் வீட்டுக்காரரோட அக்கா என்ன பேச்சு பேசுகிறாங்க, கோமதி அத்தாச்சி இப்படிலாம் நடந்துப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. மீனாவுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க போக வேண்டியதானே அவங்க அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு, இவங்க எல்லாரும் போகணும்னு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு சுகன்யாவுக்கு கோவம் வருது. உடனே பழனி யோசிக்கிறாரு, வீட்டில் யாரும் இல்லை, கடையில் நாம் போனால் தானே வேலையெல்லாம் பார்க்க முடியும், மச்சானும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிடுவார், இங்கே தனியாக கடையில் யார் இருப்பா, நாம் போய் கடையை பார்த்துக்கலான்னு சொல்லி எதை பற்றியும் யோசிக்காமல் பழனி பாட்டுக்கு கடைக்கு கிளம்பிட்டு இருக்க இங்கே சுகன்யா ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் அக்கா என்ன பேசிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்களா? நான் வீட்டு வேலையை செய்யணுமா? மீனா கூடயே உங்கள் அக்கா உங்கள் மச்சான்னு எல்லாரும் போய் அங்கே இருப்பாங்களாம். என்ன நினச்சிட்டு இருக்காங்க எல்லாரும்? இவங்க எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கறதுக்காக தான் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்களா? நான் இனி எந்த வீட்டு வேலையும் பார்க்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் உங்களை நம்பி இந்த வீட்டுக்கு வந்ததால தான் இப்படி எல்லாரும் என்ன பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். உங்கள் அண்ணன்க வீட்டில் இருந்திருந்தா நான் அவ்வளோ வசதி வாய்ப்பாக எந்த வேலையும் செய்யாமல் நல்லபடியாக இருந்திருப்பேன். என்னை கூட்டிகிட்டு வந்து அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு சுகன்யா திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆனால் பழனி எதையும் கண்டுக்காம நம்ம பாட்டுக்கு முதல்ல கடைக்கு போவோம், பாண்டியன் மச்சாவும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவார், அது மட்டும் இல்லாமல் செந்திலும் கண்டிப்பாக மீனா கூட தானே இருக்கணும், கடையில் யாரும் இருக்க மாட்டாங்க, நாம் போய் முதல்ல கடையில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்புறாரு பழனி. உடனே இதை பார்த்துட்டு சுகன்யா கேட்குறாங்க, எங்கே கிளம்புறீங்க நீங்கள்? நான் இவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு கடைக்கு கிளம்புறீங்களே அப்படின்னு சொல்ல, கடையில் வேற யாருமே இல்லைன்னு உனக்கு தெரியாதா? செந்திலும் இங்கே மீனா கூட கிளம்பி போயிட்டான், நான் கடைக்கு போகாமல் வேற யார் போகிறது? உன்னால் முடிஞ்சா வீட்டு வேலையை செய், நீ தான் எல்லா வேலையும் செய்யணும்னு நாங்கள் யாரும் சொல்ல மாட்டோம், நீ நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாரு பழனி. உடனே பழனியும், ரெஸ்ட் எடுக்கலாம் எனக்கு பிடிக்காது, என் அண்ணன்க வீட்டில் சும்மா உட்கார்றதை விட என் மச்சான் கடையில் வேலை செஞ்சாதான் எனக்கு சந்தோஷம் தான், நான் என் பாட்டுக்கு இங்கே கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் உங்கள் அண்ணன்க பேச்சை கேட்காததுனால தான் உங்கள் மச்சான் கடையில் சம்பளமே வாங்காமல் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? எடுபுடி வேலை செய்கிறதுக்கு நீங்கள் அங்கே போயே ஆகணுமா என்ன? உங்கள் மச்சான் என்ன உங்களை கடையோட ஓனர் ஆக்கிட்டாரா? வெறும் அங்கே வேலை செய்ய தானே கூப்பிட்டுட்டு இருக்காரு. சம்பளமே இல்லாமல் வேலை செய்ய நீங்கள் எதுக்கு தான் அங்கே போகிறீங்க? இதே உங்கள் அண்ணனுங்க மில்லுக்கு போனால் கூட அவங்க உங்களுக்கு சொத்தெல்லாம் கொடுப்பாங்க, கேட்காமையே பணத்தை தருவாங்க. ஆனால் அவங்க பேச்சை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களே, ஏன் தான் இப்படி நடந்துக்கிறீங்களோ தெரியல. எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, பேசாமல் என் அக்கா வீட்டுக்கே போகலான் இருக்கேன். நான் அங்கே போனாலும் உங்கள் அண்ணனுங்க மேலே உங்களுக்கு பாசம் இல்லைனாலும் பிடிக்கலனாலும் நீங்களும் வந்து அங்கே தங்கி தான் ஆகணும், புரியுதுல? நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்லன்னு கேட்க, கண்டிப்பாக உனக்காக நான் எல்லாமே செய்கிறேன், ஆனால் இப்படியெல்லாம் பேசாத. இப்போ தான் அண்ணனுங்க கிட்ட பிரச்சனை செஞ்சுட்டு அந்த வீட்டிலேருந்து வெளியில் வந்திருக்கோம், மறுபடியும் உடனே அங்கே போனால் சரிப்பட்டு வராது. நீ பொறுமையாக வீட்டிலேயே இரு, நான் கடைக்கு போயிட்டு உடனே வந்துடுறேன். உன்னை தனியாக இருக்க விட மாட்டேன், நீ கவலைப்படாத, நீ எந்த வீட்டு வேலையும் செய்ய வேண்டாம், உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு பழனி. அதுக்கு சுகன்யா சிரிச்சுக்கிட்டே, நான் கேட்டதெல்லாம் உங்களால் வாங்கி கொடுக்க முடியுமா? அப்படி வாங்கி தர உங்ககிட்ட பணம் தான் இருக்கா? எதுவுமே இல்லாமல் வாங்கி தரேன்னு சொன்னால் மட்டும் போதுமா? நாளையிலேருந்து உங்கள் மச்சாங்கிட்ட கேட்டு சம்பள பணத்தை முதல்ல வாங்குங்க, வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுங்க, அதுவே போதும். உங்களுக்குன்னு சம்பள பணம் வந்தாதான் வீட்லேயும் மற்றவங்க என்ன மதிப்பாங்க. சம்பளமே இல்லாமல் இனி வேலை செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நானே உங்கள் மச்சாங்கிட்ட இதை பற்றி பேச வேண்டியதாக போயிடும். இப்போ நீங்கள் கடைக்கு கிளம்புங்க, ஆனால் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துடணும். உங்களுக்காக நான் காத்துட்ருப்பேன்றது உங்களுக்கு தெரியும்ல. உங்கள் மச்சான் இங்கே மற்றவங்கெல்லாம் வர வரைக்கும் நீங்கள் ஒன்றும் அங்கே இருக்க வேண்டாம், சீக்கிரமாக எனக்காக வந்துடணும். சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, நல்ல வேளை சுகன்யா இப்பயாவது கடைக்கு போக சொன்னாலே இப்போவே கிளம்பிட வேண்டிதான், இன்னும் வீட்டில் இருந்தால் இவ செய்கிற பிரச்சனையெல்லாம் தாங்கிக்க முடியாது அப்படின்னு பழனியும் கடைக்கு கிளம்பிடுறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போன மீனா தன்னுடைய அப்பாவை பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க. மீனாவோட அம்மாவும், இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியவே இல்லை மீனா, உங்கள் அப்பா நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாரு, ஆனால் இப்படி ஒரு நிலைமை அவருக்கு வரும் வந்துருச்சு, யார்கிட்ட சொல்லன்னு கூட தெரியாம தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். ஆனால் சம்மந்தி எல்லாம் வருவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, நாங்கள் எல்லாம் இருக்கும்போது நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே கண் முழிச்சு பேச தான் போகிறாரு மீனா, உங்கள் அப்பா நல்லாயிருவார், சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், டாக்டர் அதை சொல்ல தான் போகிறாங்க அப்படின்னு அழுதுட்டுருக்க மீனாவுக்கும் மீனாவோட அம்மாவுக்கும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும். வீட்டில் இருக்க சுகன்யா யோசிக்கிறாங்க, இது என்ன சின்ன வீடாக இருக்குது, இதில் இத்தனை பேர் இருக்காங்க, தன்னுடைய பசங்களுக்கு மட்டும் தனித்தனி ரூமெல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்க இந்த பாண்டியன், அது என்ன எங்களுக்கு மட்டும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரூமை ஏற்பாடு பண்ணணும்னு தெரியாதா? தேவையில்லாமல் பழனி என் வீட்டுக்காரர்கிட்ட நிறைய வேலை வாங்குறாங்க, ஆனால் அவருக்குன்னு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்களே, இந்த வீட்டில் இருந்தாதான் சந்தோஷம்னு என் வீட்டுக்காரர் பழனி நினைக்கிறாரு, ஆனால் இந்த குடும்பத்திலேருந்து எப்படியாவது என் வீட்டுக்காரரை பிரித்து மறுபடியும் சக்திவேல் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சுகன்யா நினச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயம் வீட்டில் இருக்க அரசி யாருமே வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வெளியில் வந்து நிற்க அந்த பக்கமாக சக்திவேலும் குமரவேலும் நின்றுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. இங்கே குமரவேலை பார்த்த உடனே அரசிக்கு அவ்வளோ சந்தோஷம், எப்படியாவது நாங்கள் தானே கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு இங்கே சந்தோஷமாக இங்கேருந்து பேசிக்கிட்டே இருக்க அங்கே இதெல்லாம் பார்க்குற சக்திவேல் நினைக்கிறாரு, அரசி எப்படியும் குமரவேலை தான் கல்யாணம் பண்ணிப்பா, அதனால அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சந்தோஷத்தில் இருக்கிறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த சுகன்யாவும் சக்திவேல் குடும்பத்துக்கு உதவி செய்யணும், இந்த பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்தணும் அப்படின்னு முடிவெடுத்தது மட்டும் இல்லாமல் சக்திவேல் கிட்ட இதை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. சக்திவேலும் சந்தோஷப்படுறாரு. இங்கே அரசி வெளியில் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த சுகன்யாவும் அரசிக்கிட்ட மெதுவாக பேசுகிறாங்க, எப்படியாவது அரசியை குமரவேலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதன் மூலமாக இங்கே நமக்கு வர வேண்டிய பணமாக இருக்கட்டும் சொத்துன்னு எல்லாமே சரியாக வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொன்ன மாதிரியே சக்திவேலுக்கு உதவி செய்யறதுக்காக அரசிக்கிட்ட மெதுவாக பேசுகிறாங்க. என்ன அரசி, உனக்கு குமரவேலை ரொம்ப பிடிச்சிருக்கு போல, நான் தான் பார்த்தேனே, நீ ரொம்ப சந்தோஷமா குமரவேல்கிட்ட நின்று பேசிட்டு இருந்தத. தப்பு இல்லை அரசி, குமரவேல் ஒன்றும் வேற யாரும் இல்லையே, உன் சொந்தக்கார பையன் தானே, உனக்கு எந்த உதவியாக இருந்தாலும் நீ என்கிட்ட கேட்கலாம், கண்டிப்பாக உனக்கும் குமாருக்கும் நானே முன்னாடி இருந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, வீட்டில் உள்ளவங்கள நினச்சலாம் நீ பயப்படக்கூடாது, நீ எடுத்த முடிவு சரியான முடிவு தான், நீ குமாரை கல்யாணம் பண்ணாதான் இந்த ரெண்டு வீட்டுக்கிடையில இருக்கிற பிரச்சனையும் சமாளித்து நீங்கள் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர முடியும், நம்ம குடும்பம் ஒன்று சேர்ந்தாதானே நாமளும் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சுகன்யா பேசுறது மட்டும் இல்லாமல் அரசிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த ராஜி இப்படி சுகன்யா அரசிக்கிட்ட பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. இதெல்லாம் கேட்டு ராஜி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க.
நம்ம குடும்பத்துக்கு என்ன செய்யக்கூடாதுன்னு இங்கே பாண்டியன் மாமா நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் அரசியும் இந்த சுகன்யாவும் செய்யணும்னு நினைக்கிறாங்களே. எங்கள் அண்ணனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாண்டியன் மாமாவையும் இந்த குடும்பத்தையும் அவமானப்படுத்தணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் அவன் செஞ்சிட்ருக்கான். ஆனால் இதை தெரிஞ்சுக்காத அரசி குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. அது தப்புன்னு சொல்லி புரிய வைக்காம இந்த சுகன்யா சித்தி என்ன இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவங்க கிட்ட இதை பற்றி பேசியே ஆகணும், இல்லைன்னா வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துடும் போலயே அப்படின்னு ராஜி நினைக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கிற சுகன்யா எங்களை பற்றி புரிஞ்சுக்காம அந்த வீட்டில் இருக்கிற என் சித்தப்பாவுக்கும் குமரவேலுக்கும் எதுக்காக சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க? அப்படி இருக்கிறவங்க இந்த வீட்டுக்கு வராமே இருந்திருக்கலாமே. எப்படி தான் பழனி சித்தப்பா இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாங்களோ தெரியல. ஆனால் இங்கே சுகன்யா சித்தி செய்கிறது எல்லாமே தப்புன்னு அவங்களுக்கு கண்டிப்பாக புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அரசு எடுக்கிற எடுத்தது தப்பான முடிவுன்றதையும் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ராஜி. ராஜியை பார்த்த சுகன்யா சிரிச்சுக்கிட்டே, என்ன ராஜி காலேஜ்லேருந்து வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அரசிக்கிட்ட அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்ததெல்லாம் மறைக்கிறதுக்காக ராஜிக்கிட்ட நல்லபடியே பேசுகிறாங்க. ராஜி உனக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்கட்டுமா அப்படின்லாம் சொல்ல இங்கே அரசியவே பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. ஆனால் அரசி எதையுமே கண்டுக்காம இருக்காங்க. சுகன்யா சித்தி ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல. இவங்க உண்மையாவே நல்லவங்க தானா இல்லை பழனி சித்தப்பா கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கன்றத முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறமா இவங்க கிட்ட எல்லாத்தையும் பேசிக்கலாம் அப்படின்னு ராஜி நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்து இன்னும் ரொம்ப நாள் ஆகலை, அதுக்குள்ளே எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு ராஜி நினைக்கிறாங்க. கிச்சனுக்கு போன சுகன்யாவுக்கு கோவம் வருது. ஒவ்வொருத்தரும் வருவாங்க, இவங்களுக்கெல்லாம் காஃபி கொடுக்கறது, சாப்பாடு சமைச்சு வைக்கிறதுன்னு இதெல்லாம் செய்யறதுக்காக தான் இந்த வீட்டில் நான் இருக்கேன் போல. இந்த ராஜி வந்த உடனே எப்படி பார்க்குறா? நானும் அரசியும் பேசிட்டு இருந்ததை ஒருவேளை ராஜி கேட்டிருப்பாளோ? கேட்டாலும் எனக்கு எந்த பயமும் இல்லை, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்ல அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க சுகன்யா. பழனி கடையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சுகன்யா வேற சீக்கிரம் வர சொன்னா. நாம் வேற நேரம் கழிச்சு போனால் வீட்டில் பெரிய பிரச்சனையாயிருமே, நான் தனியாக இருக்கேன், இம்புட்டு நேரமாக நீங்கள் வீட்டுக்கு வரதுக்குன்னு கேள்வி கேட்பாளே, வீட்டுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது. சுகன்யாவை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா கூட நான் நிம்மதியாக இருந்திருப்பேன் என் மச்சானோட வீட்டில். இப்படி கல்யாணத்தை செஞ்சு வச்சு என்னை இந்த சுகன்யாவை பார்க்கும் போதெல்லாம் பயப்பட வச்சுட்டாங்களே, சரி சீக்கிரமாக கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த பழனியை பார்த்துட்டு சுகன்யா சொல்கிறாங்க, என்னங்க இப்போவே வந்துட்டீங்க, கடையிலேயே பேசாமல் இருந்துட வேண்டியதானே, மத்தியானம் சாப்பிடவும் வரலை, இங்கே நான் சாப்பிட்டேனான்னு கூட ஃபோன் பண்ணி கூட கேட்கல, அப்படி என்னங்க கடையில் வேலை பார்த்துட்ருக்கீங்க, என் மேலே உங்களுக்கு அக்கறையே இல்லைன்னா எதுக்காக கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்த உடனே சுகன்யா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே பழனியும், இல்லை சுகன்யா எப்பயும் வர நேரத்துக்கு தான் வந்திருக்கேன், இன்னைக்கு மச்சானும் கடைக்கு வர ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கவே போதும் போதும்னு ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் நானே இன்னைக்கு மத்தியானம் சாப்பிடலை, இங்கே வீட்டுக்கு வந்து தான் சாப்பிடணுன்ட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா, சாப்பிடாம அங்கே கடையிலேருந்து வேலை பார்க்குற உங்களுக்கு இன்னைக்கு உங்கள் மச்சான் எவ்வளோ சம்பளம் கொடுத்தாரு? அதான் நான் சொன்னேன்ல சம்பளத்தை கேட்டு வாங்குங்க, இல்லைன்னா நானே இதை பற்றி பேச வேண்டியதாக இருக்கும்னு, கேட்டிங்களா, சம்பளத்தை கொடுத்தாரா அப்படின்னு கேட்க, அது எப்படி என் மச்சாங்கிட்ட சம்பள பணத்தை போய் கேட்குறது? நாங்கள் வேலை பார்க்கும்போது எங்களுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்வார் என் மச்சான். ஏன் எனக்கு கல்யாணம்னு ஏற்பாடு செய்யும் போது கூட அவர் எனக்காக தர வேண்டிய பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு ஆடம்பரமாக கல்யாணத்தை பண்ணணும்னு ஆசைப்பட்டார். அதுக்குள்ளே என் அண்ணனுங்க ஒவ்வொரு தடவையும் அந்த கல்யாணத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு என்னை அவமானப்படுத்திட்டாங்க. மச்சாங்கிட்ட போயிட்டு பணத்தெல்லாம் என்னால் கேட்க முடியாது, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், கல்யாணமான உடனே பழனி மாறிட்டான்னு யாரும் சொல்லிடக்கூடாதுல்ல, கொஞ்சம் பொறுமையா இரு, நானே பேசி மச்சாங்கிட்ட புரிய வச்சு எனக்கும் சம்பளத்தை நான் வாங்கிக்கிறேன், வாங்கின உடனே கொண்டு வந்து தரேன், இப்போ அதை பெருசாக்காத பிரச்சனையாக்காத அப்படின்னு சொல்றாரு பழனி. அதுக்குடனே சுகன்யாவும், ஆமாம் வர எல்லாருக்கும் சமைச்சு வைக்கணும், இங்கே வீட்டு வேலையை செய்யறதுக்காக மட்டும்தான் நான் இருக்கேன், சம்பளத்தை கேட்டால் நீங்களும் உங்கள் மச்சானுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுங்க, இப்படி இங்கே இப்படி தான் இருக்கணும்னு தெரிஞ்சிருந்தா உங்கள் அண்ணன்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு அமைதியாக அந்த வீட்லேயே இருந்திருக்கலாமே, அங்கே நீங்கள் மில்லுக்கு வ வேலைக்கு கூட வர வேண்டாம், நீ வீட்டில் இருந்தாலே போதும், உனக்கு எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்கிறோன்னு உங்கள் அண்ணன்க ரெண்டு பேரும் எவ்வளோ நல்லா பேசுனாங்க. அதை கேட்க எனக்கு அம்புட்டு சந்தோஷமாக இருந்தது. உங்கள் அண்ணன்களை அவமானப்படுத்துறேன்னு சொல்லி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து இப்போ என்னதாங்க அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க? அந்த ராஜி நல்லா படிக்கிறா, வெளியில் போய் டியூஷன் எடுக்கிறா, அவகிட்டையும் பணம் இருக்குது. இதே மாதிரி இந்த மீனாவும் வெளியில் போயிட்டு சம்பாதிக்கிறாங்க, தங்கமயில் கூட சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்த என்கிட்ட தான் கொஞ்சம் கூட பணம் இல்லை. எனக்கு ஏதாவது பணம் வேணும்னா கூட நான் மற்றவங்க கிட்ட தான் கேட்க வேண்டிய நிலமை வரும் போல. இப்படி இருக்கும்போது நான் எதுக்கு தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனோ தெரியல. பிடிக்காத ரூமு, பிடிக்காத இடம், இந்த வீடை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனால் மற்றவங்க எல்லாரும் நான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க ராஜி. அப்போதான் ராஜிக்கு புரிய வருது, வெளியில எல்லார்கிட்டயுமே நடிச்சு ஏமாத்திட்டு இருக்க இந்த சுகன்யா சித்திக்கு சரியான ஒரு பாடம் புகட்டணும். அப்போ என்னடானா அரசிக்கிட்ட தேவையில்லாதது சொல்லி கொடுக்குறாங்க, குமாரணி கல்யாணம் பண்ணிக்கணும், உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப அங்கே வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்க பழனி சித்தப்பாவை அந்த பேச்சு பேசுகிறாங்க. குடும்பத்தையும் பழனி சித்தப்பாவையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. எதுக்காக தான் இந்த சித்தி இப்படிலாம் செஞ்சிட்டு இருக்காங்க? எங்கள் எல்லாருக்கிட்டையும் நல்லா தான் பேசுகிறாங்க, ஆனால் பழனி சித்தப்பாவை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறாங்களே, இதெல்லாம் சரியே இல்லை. ஆனால் பாவம் பழனி சித்தப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினைப்பாரு பழனி சித்தப்பா. ஆனால் அவருக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கே, ஓ இதெல்லாம் சரியில்லை. அப்போ என் அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் வேணும்னே இந்த சுகன்யா சித்தியோட குணத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே வந்து சித்தப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. வேணும்னே தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க போல. இது தெரியாமல் பழனி சித்தப்பா இங்கே சுகன்யா சித்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வசமாக மாட்டிக்கிட்டு இப்படிலாம் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. வர கோவத்துக்கு எனக்கே சுகன்யா சித்தியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கணும்னு தோணுது. ஆனால் சித்தப்பா எவ்வளோ பொறுமையாக இருக்காரு. இதெல்லாம் காரணமாக வச்சுக்கிட்டு தான் சுகன்யா சித்தி அந்த பேச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இங்கே பழனி சித்தப்பா பேசலனாலும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி நாம் பேசணும், கண்டிப்பாக இந்த சுகன்யா சித்தியை நாம் தான் திருத்தி ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பழனி என்ன செய்யனே தெரியாமல் தன்னுடைய ரூமில் உட்காந்துட்டு இருக்காரு. சுகன்யாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம், ஆனால் சுகன்யா நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறா, என்ன செஞ்சாலும் தப்புன்னு திட்டிக்கிட்டே இருக்கா. இதுலேயும் அக்கா கிட்ட அக்கா கிட்ட நல்லபடியாக பேசிட்டு என்கிட்ட வந்து கோவப்படுறா. பாண்டியன் மச்சாங்கிட்டையும் நல்லபடியாக பேசிட்டு மச்சாங்கிட்ட போயிட்டு பணத்தை வாங்க சொல்கிறா, சம்பள பணத்தை கேட்டு வாங்குங்க அப்படின்னு திட்டுறாளே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கும்போது சுகன்யா கிச்சனில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அங்கே போன ராஜியும், சித்தி நீங்கள் செய்கிறது எல்லாத்தையும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், அது எதுவும் எனக்கு பிடிக்கல, நீங்கள் எதுக்காக இப்படி நடந்துக்கிறீங்க, எங்ககிட்ட ஒரு மாதிரி பேசுகிறீங்க, பழனி சித்தப்பா கிட்ட வேற மாதிரில பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அது எல்லாமே பொய்ன்னு எனக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்கள் என் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் உதவி செய்கிறதுக்காக அரசியோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறீங்களே, அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு ராஜி பேச ஆரம்பிக்க இங்கே சுகன்யா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இந்த ராஜி நம்மளையே எதிர்த்து கேள்வி கேட்குறாளே அப்படின்னு பார்க்கும்போது உடனே சுகன்யா, என்ன ராஜி சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு எப்பயும் போல சிரிச்சுக்கிட்டே கேட்க, போதும் சித்தி, நீங்கள் என்கிட்டயும் நடிக்காதீங்க, மற்றவங்க வேணா உங்களை நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். அரசிக்கிட்ட நீங்கள் பேசிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் கேட்டேன். அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு அரசிக்கிட்டேயே இப்படிலாம் பேசுனீங்களே, அதெல்லாம் தப்புன்னு இல்லை நீங்கள் சொல்லியிருக்கணும். இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டு அது என்ன என் சித்தப்பாவுக்கு உதவி செய்கிறது, பெரிய தப்பு செஞ்சுட்டு இருக்கீங்க. இன்னொரு தடவை என் சித்தப்பாவுக்கும் குமரவேலுக்கும் சப்போர்ட் பண்ணுறேன்னு அரசி வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், பாண்டியன் மாமா குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் என் சித்தின்னு கூட பார்க்க மாட்டேன், வெளுத்து வாங்கிடுவேன். உங்களை பற்றி எனக்கு சரியாக தெரியாமல் இருந்தது, நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு கூட நினச்சேன், ஆனால் இப்போ தானே நீங்கள் யாருன்னே எனக்கு தெரிய வருது. இந்த குடும்பத்தை அவமானப்படுத்த தான் நீங்கள் அவங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு என்னோட அப்பா அம்மாவை விட எனக்கு பாண்டியன் மாமா குடும்பம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுலேருந்து என்னை தன்னுடைய பொண்ணாக பார்த்துட்டு இருக்காரு பாண்டியன் மாமா. ஆனால் நீங்கள் வந்ததுலேருந்தே எல்லாருக்கிட்டையும் சிரித்து பேசி நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டே என் வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பெரிய தப்பு. அரசிக்கும் குமரவேலுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கவும் கூடாது. அரசி இனி குமரவேல்கிட்ட பேச போகிறதும் இல்லை, நான் பேச விடவும் மாட்டேன். ஆனால் நீங்கள் மறுபடியும் இப்படி ஏதாவது ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா அவ்வளவுதான். அது மட்டும் இல்லை, பழனி சித்தப்பா கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருந்ததையும் நான் கேட்டேன். ஏன் அவருக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க மாட்டீங்களா? பணம் இருந்தாதான் வாழ்க்கைன்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க. சொத்துக்கு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா வீட்லேயே நீங்கள் இருந்திருக்கலாமே, எதுக்காக இங்கே வந்தீங்க? பழனி சித்தப்பாவை நம்பி தானே வந்தீங்க. உங்களால் அவர் சந்தோஷமாக இருப்பாருன்னு நினச்சா இப்படி அவர் அவமானப்படுத்துனீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சம்பளத்தெல்லாம் கேட்டு வாங்க சொல்கிறீங்க. பாண்டியன் மாமாக்கு எல்லாம் தெரியும், எப்பப்போ பணம் தரணும் எப்போ பணம் தரக்கூடாதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இத்தனை வருஷமாக குடும்பம் ஒத்துமையாக இருக்குன்னா அதுக்கு காரணமே பாண்டியன் மாமா தான். ஆனால் இந்த குடும்பத்தோட ஒத்துமையை ஒன்றும் இல்லாமல் செய்யணுன்றதுக்காக பழனி சித்தப்பாவை இந்த வீட்டிலேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகணும்னு பெரிய திட்டம் போடுறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரிய வந்துருச்சு. நீங்கள் எப்படிலாம் பேசுனீங்க, எப்படிலாம் நடந்துக்கிட்டீங்கன்ற எல்லாத்தையுமே நானும் பார்த்துட்டு இருந்தேன். சித்தப்பா முன்னாடி வந்து உங்களை திட்டினா சரிப்பட்டு வராது. எங்கள் எல்லாருக்கும் உங்களுடைய குணம் தெரிஞ்சிருச்சுன்னு பழனி சித்தப்பாவுக்கு தெரிஞ்சால் மனசு வேதனைப்படுவாருன்றதுக்காக தான் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தப்ப நான் வந்து எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தேன். ஆனால் நீங்கள் பழனி சித்தப்பா கொஞ்சம் கூட சந்தோஷமாக இருக்க விட மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் செய்கிறது எல்லாமே தப்பு. இனியாவது திருந்துங்க. என் சித்தப்பாவுக்கு உதவி செய்கிறேன்னு இங்கே ப பாண்டியன் மாமா வீட்டில் ஏதாவது பிரச்சனை செஞ்சிங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் உங்களை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. உங்களால் பழனி சித்தப்பா சந்தோஷமாக இருக்கணுமே தவிர்த்து கண் கலங்கி இருக்கிறத என்னால் என்றைக்கும் ஏற்றுக்க முடியாது. அதனால பழனி சித்தப்பா ரொம்ப நல்லவர். மற்றவங்க எல்லாரையும் சந்தோஷமாக பார்த்துப்பாரு. உங்களையும் நல்லபடியாகவே பார்த்துப்பாரு. நீங்கள் திருந்தி இருந்தீங்கன்னா சந்தோஷமாக வாழலாம். இல்லை மறுபடியும் உங்கள் திமிரை காட்டினீங்கன்னா நான் அதுக்கப்புறம் உங்களை இந்த வீட்டில் இருக்க விடவும் மாட்டேன். நீங்கள் இந்த வீட்டில் மருமகளாக இருக்கவும் முடியாது. இனி பழனி சித்தப்பாவுக்கு தர வேண்டிய மதிப்பையும் மரியாதையும் நீங்கள் தந்து தான் ஆகணும். அவரை எதிர்த்து பேசி அவமானப்படுத்துனீங்கன்னா நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்கன்ற உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி உங்களை அவமானப்படுத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பவும் என்னால் முடியும். ஆனால் அப்படி செஞ்சால் பழனி சித்தப்பா மனசு வேதனைப்படுன்றதுக்காக தான் நான் ரொம்ப பொறுமையாக போகிறேன். உங்ககிட்ட இப்படி பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா நான் உங்களை விட சின்னவ, இப்போ தான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். வாழ்க்கைனா என்னன்னு கூட தெரியாமல் இருக்கிற நானே உங்களை பற்றி இப்படி பேசுகிறேன்னா நீங்கள் அவ்வளோ தேவையில்லாத வேலையை இந்த வீட்டில் செஞ்சிட்ருக்கீங்க. இனியாவது திருந்துங்க. பழனி சித்தப்பா கிட்ட பாசமாக பேசுங்க, அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. அதை விட்டுட்டு இப்படிலாம் நடந்துக்காதீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக சுகன்யாவை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்ட ராஜி சுகன்யாவுக்கு புரிய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளுத்து வாங்கிட்டு போகிறாங்க. ராஜி பேசின பேச்சால திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க சுகன்யா. நாம் இந்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நல்லா பேசி அவங்கள ஏமாற்றி பழனியை எப்படியாவது இந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிடலான்னு பார்த்தா நான் என்ன செய்கிறேன், என்ன திட்டம் போடுறேன்ற எல்லாத்தையுமே இந்த ராஜி கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் என்னையே இப்படி அவமானப்படுத்திட்டுல போறா அப்படின்னு நினைக்கிறாங்க சுகன்யா.